மென்மையான மொழியோடு உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தும் திட்டத்தோடு இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மனிதருடைய வாழ்க்கையில் ஒரு சில நேரங்கள் மட்டும் போதும் வாழ்வின் முழுமையான பயணத்தை மாற்ற. அந்த நிமிடம் இப்பொழுது உன் வாழ்வில் புனிதமான வாக்காக உன்னை நோக்கி வந்திருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்தில் நீ பூரிப்படைவாய். இது ஒரு சாதாரண வார்த்தையல்ல. சாய்பாபாவினுடைய நெஞ்சிலிருந்து வரக்கூடிய நம்பிக்கையினுடைய சத்தம், நம்பிக்கையினுடைய ஒளி. துரதிர்ஷ்டத்திற்கு தடைகளை உடைக்கும் தருணம். உன் வாழ்க்கையில் நீ எதிர்கொள்ளக்கூடிய தடை, சோகம், தவிப்பு எல்லாம் பெரிய மாற்றத்திற்கு முன்னோட்டமாக மட்டுமே இருக்க வேண்டும். நீ எதிர்பாராத நேரத்தில் நான் உனக்காக எதிர்பார்த்த வாக்கை நிறைவேற்றுவேன். நம்பிக்கையினுடைய மெழுகுவர்த்தி இருளின் நடுவே ஒலிக்கிறதா? உன்னை சுற்றியிருக்கும் சூழ்நிலை இருண்டது போல தெரிந்தாலும் அந்த சிறிய நம்பிக்கை ஒரு பெரிய ஒளியாக மாற வேண்டும். நீ எல்லாம் முடிந்து விட்டது என நினைக்கும் தருணத்தில் நான் புதிய துவக்கத்தை அந்த இடத்தில் கொடுத்து உன்னை நான் மகிழ்விப்பேன். இது என்னுடைய ஆனந்த வாக்கு, அற்புத வாக்கு. தொடர்ந்து முழுமையாக கேள். உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய கேள்விக்கும் விடை தெரியாத பல குழப்பத்திற்கும் இன்றைய தினத்தில் விடை கிடைத்துவிடும். சில நேரம் நான் பிரார்த்திக்கையில் பதில் எதுவுமே வருவது இல்லையே பாபா என்று உள்ளத்தில் அமைதியாக நீ என்னிடம் பேசுகின்ற அந்த குரல் எனக்கு உடனே கேட்டு, குழந்தையே அழாதே என்று உனக்கு பதிலும் கொடுக்கின்றேன். உண்மையான தெய்வ அருளோடு நான் உன்னோடு திகழ்கின்றேன். பூரிப்பு என்பது வாழ்க்கையின் எல்லை அல்ல, அது ஆரம்பம். ஒரு நேரத்தில் நம்மை அழைத்து செல்லக்கூடிய நல்ல வழி, மற்றொரு நேரத்தில் நம்மை அழுத இடத்திலிருந்து அது உயர்த்தும் கை. அந்த கைதான் இந்த சாய்பாபாவினுடைய கரங்கள். அந்த கைதான் நீ சாய்பாபாவின் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை. அருமையான பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இப்பொழுது என் அருளோடு சேர்ந்து நடக்கப் போகின்றது. சாய்பாபாவை நீ நம்புவது உண்மை என்றால் மரணம் வந்தால் கூட வா என்று அழைத்து பயப்படாமல் நீ இருப்பாய். அந்த அளவிற்கு என் மீதான நம்பிக்கையை வளர்க்கக்கூடிய பக்தன் என்னால் வாழ்க்கையில் அமைதியையும் நிம்மதியையும் சாந்தத்தையும் பெறுவது உறுதி. உன்னுடைய உள்ளத்தில் எப்பொழுது நம்பிக்கை என்கின்ற சத்தம் ஒளி கொடுக்க ஆரம்பிக்கின்றதோ அப்பொழுது உன்னுடைய வாழ்க்கைக்கு இன்பம் என்கின்ற வெளிச்சத்தை நான் கொடுக்க தொடங்குகின்றேன். என்னுடைய அருள் கருணை வட்டமாக உன் பின்னால் எப்பொழுதும் சுழன்று கொண்டிருப்பதை நான் பார்க்க வேண்டும். அருள் எப்பொழுதும் மௌனமாக உன்னை சூழ்ந்து கொண்டேதான் இருக்கும். நம்பிக்கை எப்பொழுது உன் மனதில் அமைதியாக ஒளிந்து கொண்டிருக்கின்றதோ அப்பொழுது பாபா நீ பேசவில்லையே என்று கதறினாயே, உன்னுடைய உள்ளத்தில் நான் உடனே பதிலளித்திருக்கின்றேன். சற்று அமைதியாக வைத்து கேட்டுப்பார், என் குரல் அந்த இடத்தில் உன் செவியில் கேட்கும்.
நீ எதிர்பார்த்த சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ இன்றைய தினத்திலேயே அது அதிர்ஷ்ட சக்தியாக மாறி உன்னை இயக்கக்கூடிய வலிமையாக மாறி உனக்கு கிடைக்க உள்ளது. உன் சிந்தனைக்குள்ளேயே சிக்கிக்கொண்டு இருக்கின்ற அதற்கெல்லாம் மேலே நான் இருக்கின்றேன். என் பின்னால் வா. உன் வாழ்விற்கான அதிர்ஷ்டத்தை நான் கொண்டு வந்து உன் வாழ்வில் சேர்ப்பேன். மகிழ்வோடு பெற்றுக்கொள். நல்லது நடக்கும்.